சாதாரணமாக சத்தியம் பண்ணுகின்ற போது அல்லாஹுவின் மீது மாத்திரம்தான் நாங்கள் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் மீது ஆணையாக, வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி. இதற்கு பதிலாக நாங்கள் குர்ஆன் மீது சத்தியமாக, இந்த மிம்பரின் மீது சத்தியமாக, இந்த பள்ளியின் மீது சத்தியமாக, இந்த குழந்தை புள்ளட தலை அறிய இந்த பூமியின் மீது சத்தியமாக என்று சத்தியம் பண்ணிவிட்டோம் என்றால் அது ஷிர்காக மாறிவிடுகிறது. மன் ஹலஃப பிகைரில்லா ஃபகத் அஷ்ரக். யார் அல்லாஹ் அல்லாதவற்றை கொண்டு சத்தியம் செய்கின்றானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், அவர்கள் ஒரு தவறை செய்வார்கள், ஏன் இந்த ஷிர்க்குகள் கூட செய்து விடுவார்கள், ஆனால் சுட்டி காட்டப்பட்டால் விட்டு விடுவார்கள். உதாரணத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு யூதன் வந்து சொன்னான், நீங்களும் இணை வைக்கிறீர்களே என்று. எப்படி என்று கேட்டபோது அவர் சொன்னான், நீங்கள் சத்தியம் பண்ணுகின்ற போது இந்த காபாவின் மீது ஆணையாக என்று சொல்கின்றீர்கள், இந்த காபத்துல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சொல்கின்றீர்கள், எனவே இதுவும் இணை வைத்தல் தானே என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக சஹாபாக்களுக்கு திருத்தி கொடுத்தார்கள். இதற்கு பிறகு யாரும் காபாவின் மீது ஆணையாக என்று சத்தியம் செய்யாதீர்கள். வரப்பில் காபத்தி, காபாவினுடைய ரப்பின் மீது சத்தியமாக, இந்த காபாவினுடைய அல்லாஹுவின் மீது ஆணையாக என்று நீங்கள் சத்தியம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். சஹாபாக்கள் இந்த மாதிரி செய்தால் அதனை திருத்தி கொடுக்கிற போது உடனே தங்களை திருத்தி கொள்கின்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நூல் வளையம் அணிந்து கொண்டு வந்த சில சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ், இதனை கலட்டி விடு, இதனோடு நீ மரணித்தால் வெற்றி அடைய மாட்டாய் என்று சொன்னபோது உடனடியாக கலட்டி வீசினார்கள் என்ற விஷயங்களை